வணக்கம். தூவானம் நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். தூவானம் தருகின்ற அம்சங்கள் அனைத்துமே உங்கள் உள்ளம் கவர்ந்தவையாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. சரி, தூவானத்தின் முதல் அம்சத்துக்கு செல்வதற்கு முன் வழமை போல் ஒரு சில வினாடிகள் உங்களோடு. எந்த சந்தர்ப்பத்திலும் எப்போதும் எல்லோருக்காகவும் எல்லோராலும் வாழ முடியாது என்றாலும் கூட இந்த ஊரோடு ஒத்து வாழ் என்பார்கள். எந்த ஒரு நபரினதும் நண்பர்களாக உறவினர்களாக இல்லாத பட்சத்திலும் பழக்கத்துக்குரியவர்கள் அல்லது நம்முடைய சூழலில் இருப்பவர்களுடைய விடயங்களில், அவர்களுடைய உள்விடயங்களில் நாங்கள் தலையிடாவிட்டாலும் கூட சில சந்தர்ப்பங்களில் செல்ல வேண்டிய கருமங்களுக்கு நாங்கள் கட்டாயம் சென்று பங்கு கொண்டே ஆக வேண்டியிருக்கிறது, ஆக வேண்டும். ஏனென்றால் அதுதான் மனிதாபிமானம். அவருடைய கொண்டாட்டங்களில் நாங்கள் கலந்து கொள்ளாவிட்டாலும், அவர்களுடைய துன்பங்களில் கலந்து கொள்ளாவிட்டாலும் நாங்கள் ஒரு தனி மனிதனாக ஒதுக்கப்பட்டு விடுவோம். வெளிப்படையாக நாங்கள் எங்களோடு மற்றவர்கள் பேசிச் சிரித்தாலும் கூட இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் பங்கு கொள்ளாவிட்டால் நாங்கள் தூரமாகி போ விடுவோம் என்பது உங்களில் பலருக்கு அனுபவமாக கூட இருக்கலாம். ஒரு கதையை சொல்லலாம். ஒரு ஊரிலே மிகப்பெரிய பண்ணையார் இருந்தார். பண்ணையார் என்றால் உங்களுக்கு தெரியும், மிகுந்த செல்வந்தர். அந்த செல்வச் செழிப்பிலே அவருக்கு கொஞ்சம் கர்வமும் இருந்தது, கொஞ்சம் தலைக்கணமும் இருந்தது. அவரைத்தான் முதல் மரியாதை கொடுத்து அழைக்க வருவார்கள். அந்த ஊரிலே நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அவரிடம் வந்து சொல்வார்கள், இப்படி நடந்து விட்டது, அல்லது என்ன என்னுடைய தந்தையார் காலமாகிவிட்டார், அல்லது என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் என்று அவர்கள் வந்து சொல்வார்கள். அவர் கலந்து கொண்டால் அவர்களுக்கு சந்தோஷம், பண்ணையார் இல்லையா? ஆனால் இந்த பண்ணையாருக்கு கொஞ்சம் அப்படியெல்லாம் போவது கௌரவ குறைச்சலாக இருந்திருக்கிறது. எனவே அவர் என்ன செய்வார், அவருடைய கைத்தடி, அதாவது வாக்கிங் ஸ்டிக், இதனை தன்னுடைய வேலையாட்களிடம் கொடுத்து அனுப்புவார். அவருக்கென்று இடப்பட்டிருந்த அந்த கதிரையிலே இவர்கள் அந்த அவருடைய கைத்தடியை வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். அதாவது அவர் போக மாட்டார், அவருக்கு பதிலாக அவருடைய கைத்தடி அங்கே இருக்கும். ஒரு முறை எல்லோருக்கும் மரணம் வருவது இயற்கை தானே, அப்படி அவருக்கும் மரணம் வந்தது. அவர் மரணித்து போனார். அவருடைய வீட்டிலே இருப்பவர்கள் ரொம்பவும் துன்பத்தில் இருந்தார்கள். அவர் மறை மறைந்து விட்டார் என்ற துன்பத்தில் மட்டுமல்ல, அங்கே அந்த ஊரவர்கள் யாருமே வந்திருக்கவில்லை. அவர்களுக்கு பதிலாக அவர்கள் பாவிக்கின்ற, அதாவது அவர் கை அவருடைய கைத்தடியை, வாக்கிங் ஸ்டிக்கை அனுப்பி வைத்தார் இல்லையா, அதே போல ஊரவர்களும் கூட தாங்கள் பாவிக்கின்ற ஒரு பொருளை, அது தலைப்பாகையோ அல்லது சால்வையோ அல்லது கைத்தடியோ அல்லது குடையோ ஏதோ ஒன்றை மட்டும் வைத்துவிட்டு போயிருந்தார்கள். இது அவருக்கு அவர்கள் செய்த பிரதி உபகாரமாக இருக்கிறது.
எனவே நாம் யாருக்கும் கூட அத்தகைய ஒரு நிலை வரக்கூடாது என்பதால் நாம் மற்றவர்களோடு ஊரோடு ஒத்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு முதல் அம்சத்துக்கு செல்கிறோம். உங்களை மகிழ்விக்க வருகிறது மொழி நடனம். நாங்கள் வழமையாக சொல்லுகிறோம், அழகு என்பது அந்த பொருளிலே இல்லை, நம்முடைய பார்வையிலே, நம்முடைய ரசனையிலே இருக்கிறது. நாங்கள் ரசித்து பார்க்கும்போது ஒரு சின்ன புல் கூட அழகாகத்தான் இருக்கிறது. ஆண்டவன் படைப்பிலே எல்லாம் அழகாக இருந்தாலும் எங்கள் கண்ணுக்கு, எங்கள் கண்களுக்கு ஏதோ ஒரு சில அழகற்றவையாக கூட தெரியலாம். ஆனாலும் எல்லாவற்றையும் அழகாக்கும் திறமை இலக்கியங்களுக்கும் கலைகளுக்கும் இருக்கின்றன. எனவேதான் இங்கே மொழியின் நடனமாக கவிதை பரிணமித்திருக்கிறது. ரசிப்போம் வாருங்கள்.
நட்சத்திரங்களும் சடையாகப் பூத்து நிலாவும் காயும் இரவினில் இந்த வறுத்த கச்சான் சுருள்களை ஏந்தியபடி கடற்கரை வெளியில் சலிப்புற்றலையும் இந்நேரம் அம்மாவின் மடியில் தலை வைத்து உறங்கியிருப்பேன் பேய்க்கதைகள் கேட்டபடியாக. அரிச்சுவடிகளில் சித்திரங்கள் மேயும் எனதின் பிஞ்சு விரல்களானது இந்த வறுத்த கச்சான் சுருள்களை காவும்படியான சாபக்கேட்டை கலவரம் ஒன்றுதான் திணித்தது எனக்கும் என் அப்பாவை சமித்த கணத்தோடு. எனக்கும் மிகுந்த ஆவல்தான். அதோ அந்த குட்டி நட்டிகளாட்டம் நிலா பழுத்து வெடித்த பின்னாட்களில் கடலலைகளில் கால் கழுவி பன்னல் கிண்டி கச்சான் கொட்டையும் சப்பி காற்று வாக்கில் அகல விரித்துறங்குவதற்கு. ஆனால் அவர்கள் உடைத்தெறியும் கச்சான் கொட்டை கோதுகள் மாதிரி என் கனவுகளும் ஆசைகளும் இந்த கடற்கரை வெளியில் ஒவ்வொரு இரவும் உப்புக்காற்றில் அறிந்தபடியாக. என் அம்மாவுக்கும் தம்பிக்குமாக இந்த வறுத்த கச்சான் சுருள்களை ஏந்தியபடி கடற்கரை வெளியை உலாவித் திரிந்த அந்த பளிங்கு இரவுகளை மீட்கையில் பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து பறப்பது போலான ஒரு அலாதியான மகிழ்வுதான் எனக்கு.
மொழியின் நடனத்தில் கவிதையாக கழித்த நாம் அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். ஒரு இடைவேளையை எடுத்துக்கொண்டு.